கிறிஸ்துவ்கு அன்பானூர்களே உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன் அனே ஏ தேவனுடைய பிரதான இறக்கமும் கிருபையும் அவருடைய சமாதானமும் நம்மேலும் மேலும் நம் சந்ததி மேலும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக ஆமேன் ஹாலி லூயா பிரிமனவர்களே அநேக குடும்பங்களில் வாலிப பிள்ளைகள் இந்த காலத்தில் அது இன்னும் சொல்லப்போனால் அநேக குடும்பங்களை கிறிஸ்தவ குடும்பங்களை உலகத்தாரை காட்டிலும் கிறிஸ்தவ குடும்பங்களை ஏன்னா நம்ம வந்து பரு பரிசுத்த வாழ்க்கை வாழணும்னு சொல்லி நம்ம விரும்புகிற நேரங்களில் அந்த வாலிப பிள்ளைகளை பிசாசானவன் அதிகமாக அவர்களை படிக்க விடாதபடி பாவத்தில் விழுகிறதற்கும் மற்ற காரியங்களையும் அவர்களை அவன் திசை திருப்பி அவனுடைய கரங்களுக்குள் வைத்திருக்கிறான் இன்றைக்கு அப்படிப்பட்ட பிள்ளைகள் ரட்சிக்கப்படும்படியாய் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறும்படியாய் ஜெபிக்க வேண்டியது யாரோட கடமைனா பெற்றோராகிய நம்மளுடைய கடமை தான் பெரியமானவர்களே எப்படியப்பட்ட ஊழியக்காரங்களுடைய பிள்ளைகளையே பிசாசானவன் வாலிப வயதில் அவன் கரங்களை தான் வச்சிருப்பான் ஒரு சிலர் தான் விட்டு வச்சது இன்னைக்கு அநேக நம்ம சாட்சிகள் சொல்ல அதை சொன்னோம்னா அது இன்னைக்கு நாள் போதாது நாளைக்கு நாள் போதாது ஏன்னா ஊழியக்காரவங்களுடைய பிள்ளைகள் ஏன்னா ஏன் பிடிக்கிறான் நம்ம பிள்ளைகள் அப்ப நினைக்கல நீங்க ஏன் வந்து இப்படி பிடிக்கிறான்னா கர்த்தராலமும் குறிக்கப்பட்ட பிள்ளைங்கன்னா பிடிச்சிருவான் மற்ற பிள்ளைங்களை விட்டுருவான் எவர்கள் தேவனால் முன்குறிக்கப்பட்டாங்களோ எவர்கள் தேவனுடைய ஆயுதங்களாக எழும்பி பயன்படுத்த கர்த்தர் முன்குறித்திருக்கிறாரோ எவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ எவர்களை கர்த்தர் அழைத்திருக்கிறாரோ அவங்கள தான் பிடிப்பான் நீங்கள் இதை நம்பலைன்னா ஏசுகிரிஸ்தர் நாற்பது நாள் ஜிபம் பண்ணார்ல தேவாதி தேவன் அவர் அவர் நாற்பது நாள் உபவாசம் இரவும் பகலும் புசியாமல் குடியாமல் இருந்த அன்னைக்கு நம்ம அப்படி ஒருத்தரும் இருந்திருக்க மாட்டோம் இரவும் பகலும் புசியாமல் குடியாமல் நாற்பது நாள் இருந்தார் ஒரு வேலை வெளிநாட்டில் இல்லை மற்ற இடங்களில் ஒரு வேலை பாஸ்ட் இந்த மாதிரி இருந்திருக்கலாம் அது எனக்கு தெரியல அப்போது அவரையே பிசாசு வந்து சோதனை பண்ணான்ல நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு காலைல அப்பா அம்மாவுக்கு கீழே குதி நான் ஒன்று பிடிக்கிறேன் இந்த உலகத்தில் உள்ளதெல்லாம் கொடுக்குறேன் நீ என்ன பணிந்து கொள்ளு அப்போது உங்களையும் எங்களை நம் உங்கள் பிள்ளையும் எங்கள் பிள்ளையும் பிசாசு தொடாமல் எப்படி இருப்பான் சொல்லுங்க ஏன் அவரை தொட்டான் இவரை தொடர் என்ன ரட்சிப்பு உண்டாயிரும்னு அவனுக்கு தெரியும் அதனால் தொட்டான் ஆனால் ஆண்டவர் சொன்னார் இந்த உலகத்தின் அதிபதிக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை நம் பிள்ளைகளும் அதே போல் சொல்லும்படியாய் நாம் ஒரு ஜபத்தை ஏறெடுக்கலாமா நம் பிள்ளைங்களோட எதிர்த்து நிற்க முடியாது பெரிய ஏன்னா இந்த வயதில் நாம் எதிர்த்து நிற்க நிற்க அவங்க இன்னும் நம்மளை விட்டு விலகி தான் போவாங்க எந்த நிலைமையில் இருந்தாலும் அந்த பிள்ளைங்கள் மீது நாம் அன்பு செலுத்தி அவர்களுக்காய் நாம் ஜெபிக்கும்போது தான் ஜெபிக்கும்போது அன்பு காட்டணும் ஜெபிக்கணும் அவங்கள கோவித்து கொள்ளக்கூடாது ஏன்னா அவங்க மேலே இல்லை பிசாஸ் அவன் அப்படி படுத்துகிறான் அவன் மேலே குறையே இல்லை நல்ல பிள்ளை நம்ம பிள்ளை தேவன் கொடுத்த பிள்ளை அருமையான குழந்தை அவர் கொடுத்தார் ஒரு பக்தி உள்ள சந்ததியை எழுப்பும்படி கொடுத்தார் அதனால தான் கை வச்சிருக்கான் அதை முதல்ல நம்ம புரிஞ்சிக்கணும் அப்புறம் அதுக்காக நாம் ஜெபிக்கணும் இப்பொழுது நம் பிள்ளைகளுக்காக நம் நாம் வந்து எப்படி ஜெபிப்போம் என்று அந்த ஜெபத்தில் ஜெபிக்க ஒரு வேலை தெரியாதவங்க கற்றுக்கொள்ளுங்கள் ஹாலிலுயா கண்களை மூடுவோம் ஹாலே லுயா சோத்தம் ஆண்டவரையும் உண்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் சோத்தரிக்கிறோம் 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 அப்பா நீர் நல்லவர் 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 ஹாலில் லூயா ராஜா திராஜாவே நீர் பெரியவர் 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 ஹாலில் லூயா நீர் பரிசுத்தர் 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 ஹாலெல்லுயா உம்மால் ஆகாத காரியம் ஒன்று இல்லப்பா உமக்கு சோத்திரம்ப்பா என் தேவனால் எல்லாம் கூடும் ஆண்டவரே உம்மை போல ஒரு நல்ல தெய்வம் உலகத்திலேயே இல்லப்பா சோத்திரம் எங்களை தேடி வந்த தெய்வமே தேற்றரவாளரே எங்கள் மகிமையே எங்கள் கேடகமே எங்கள் நம்பிக்கையே எங்கள் துருகமே எங்கள் நங்கூருமே உமக்கு சோத்திரம் சோதரம் சோத்ரமப்பா அவாந்திரத்தில் ஆறுகளையும் வடிகளையும் உண்டாக்குகிற எங்கள் ராஜா சோத்திரம் என் வார்த்தைகளை உன் வாயில் இருந்தும் இருந்தும் என்றென்றும் அருள் செய்வேன் என்று வாக்குத்தத்தம் தந்தவரே சின்னவனை ஆயிரமும் சிறியவனை பலத்த ஜாதி ஆக்குவேன் என்று வாக்குத்தத்தம் தந்தவரே இதோ நான் உன் சந்ததி மேல் என் ஆவியை ஊற்றுவேன் என்று வாக்குத்தத்தம் தந்தவரே துதிக்கிறோம் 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 சோத்தரிக்கிறோம் அண்டவரே நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது ஆமேன் ராஜா நாங்கள் நூற்றுக்கு நூறு விசுவாசிக்கிறோம்ப்பா நீர் சொல்லி இருக்கிறீ நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பா என்று எழுதியிருக்கிறதே ஆமாம்ப்பா எங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் அண்டவரே இந்த வா இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமைன் என்றும் என் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவருடைய இரத்தத்தின் வல்லமையினால் அப்பா நிறைவேறுவதாக ஆமேன் ஹாலில் லூயா ஹாலில் லூயா நீர் சொன்ன வார்த்தைகள் நீர் சொன்ன வார்த்தைகள் ஜீவன் உள்ளது அந்த நீர் சொன்னீர் வானமும் பூமியும் ஒழிந்து போய்விடும் ஆனால் என்னுடைய வார்த்தையில் உள்ள எழுத்தில் ஒரு உறுப்பு கூட மாறாது என்று சொன்னீர்ப்பா ஹாலில் நாங்கள் முற்றுக்கு நூறு இந்த வாக்கு விசுவாசிக்கிறோம் ஹாலில் லூயா இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறோம் நீர் சொல்லியிருக்கிறீர் உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் அவர்கள் சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே ஹாலெல்லூயா நாங்கள் நம்புகிறோம் அப்பா நாங்கள் நம்புகிற தேவன் இன்னார் என்று அறிந்திருக்கிறோம் ஆமேன் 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 என் பிள்ளைகளுக்கு நீங்க ஆமேன் கர்த்தர் நீர் நடத்துவீர் நீர் போதிக்கிற போதகனா இருந்து அப்பா சாமி வேளேன்னு கூப்பிட்டீரே அதே போல எங்கள் பிள்ளைங்க பெயர் சொல்லி கூப்பிட்டு அழைத்து உங்களுடைய கல்வாரி அன்பை உணர்ந்து கொடுக்க ஆமேன் உண்மை போல் உம்முடைய சாயலாய் அவர்களை மாற்ற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக இந்த உலகத்தின் சாயல் எங்களுக்கு வேண்டாம் அந்தவரே இந்த உலகத்தின் மாயை எங்களுக்கு வேண்டாம்ப்பா அப்பா உண்மை போல உண்மை போல நீர் எப்படி தேவன் சித்தம் செய்தீரோ அதே போல் என் பிள்ளைகள் உம் சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராகப்பா இனி நாங்கள் அல்லப்பா நாங்கள் அல்லப்பா என்னால் கூட அது உங்களால் கூடும் அந்தவரே எதுவும் உமக்கு லேசான காரியமப்பா நீர் சொல்ல ஆகும் கட்டளையிட நிற்கும் என்று எழுதி இருக்கிறதப்பா நீங்கள் பேச மலைகளையும் அதிரத்தக்கதாய் பேசுகின்ற என் தேவனுடைய வல்லமையுள்ள சத்தம் என் பிள்ளைகளின் செவிகளில் விழுவதாக செவிட்டு காதுகள் திறக்கப்படுவதாக உடைய சத்தம் என் பிள்ளைகளின் ஊனுக்குள் உடலுக்குள் ஆவி ஆத்மா சரீரத்துக்குள் ஊடுருவி பாய்வதாக ஷை காலாபாதோ ரியாபா ஓ சத்தம் கேட்காதபடி பிசாசு அடைத்திருக்கிற ஏ ஆமேன் காதை அடைத்திருக்கிற பிசாசனுடைய கரங்களை ஏசுவின் ரத்தத்தின் வல்லமையினால என் பிள்ளைகளை விட்டு இன்று விடுவிக்கிறோம் ராஜா எடுக்கிறோம் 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 ஹாலில் என் பிள்ளைகள் செவிட்டு காது திறக்கப்படுவதாக எப்பதா உம்முடைய சத்தம் கேட்காதபடி இருக்கிற என் பிள்ளைகளுடைய செவிட்டு காது இன்றைக்கு திறக்கப்படுவதாக ஹாலில் லூ அண்டவரே இதோ நீர் சொன்ன உன் இருதயமாக சதையாகிய பலகைகளில் நான் அதை எழுதுவேன் என்று சொன்னீரே உடைய கற்பனைகள் பிராம் நியாய பிரமாணங்கள் உம்முடைய நீதி நீதி நியாயங்கள் எல்லாவற்றையும் கற்பனைகளையும் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் என் பிள்ளைகள் இருதயத்தில் எழுதுவீராகப்பா நீர் எழுதுவீராகப்பா அன்றவரே அன்றைக்கு மோசே உம்மிடத்தில் வரும்போது ஒரு கல்லில் உம்முடைய கரங்களினால் எழுதி கொடுத்தீர் இன்றைக்கு மாண்டவரே இன்றைக்கு மாண்டவரே நீர் சொன்ன வார்த்தையின்படி எங்கள் பிள்ளைகளோட இருதயமாகிய பலகைகளை உம்முடைய கரங்களினால் என் தேவன் ச அந்த வார்த்தைகளை பிரமாணங்களை எழுதி அதற்கு கீழ்ப்படியே என் தேவன் உதவி செய்வீராக அப்பா ஹால லூயா குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வார்த்தையின்படி எங்கள் பிள்ளைங்கள் ஆவியானவர் விடுதலையாக்கும்படியாய் தேவ வசனங்கள் உள்ளத்தில் கிரியை செய்யும்படியாய் அவர்கள் மனக்கண்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால லூயா குருடாக்கி வைத்திருக்கிறாங்க அந்தவரே இந்த உலகத்தின் அதிபதியானவன் அப்பா எங்கள் பிள்ளைகளுடைய மனக்கண்களை குருடாக்கி வைத்து அதை உலகத்தின் மாயையான உலகத்துக்குள்ள விழ வச்சிருக்கிறான் அவன் கண்கள் எப்பொழுதும் அந்தவரே அந்த இந்த உலகத்துக்குள்ளே இருக்கிற அந்த மாயையை பார்க்கும்படியாக எப்பொழுதும் அவனுடைய இரண்டு கரங்களுக்குள்ள செல்ஃபோன் தான் இருக்கான் ஆண்டவரே அண்டவரே இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் பிள்ளைங்க கரங்களில் இருக்கிற அந்த பிசாசு கொண்டு வந்து வைத்திருக்கிற செல்ஃபோனை எடுத்து போட்டுட்டு என் தேவனுடைய கரங்கள் அவன் கரங்கலை உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த பரிசுத்த வேதாகமத்தை கரங்களில் என் தேவன் வைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா வைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் உங்களுடைய வல்லமையுள்ள கரம் என் பிள்ளைகளோட கரங்களுக்குள்ள வேதாகமத்தை கொடுப்பதாக அதை திறந்து வாசிக்கும்படியாய் அவன் மனக்கண்கள் திறக்கப்படுவதாகப்பா அன்றைக்கு உடைய தீர்க்க தரிசிகளுக்கு புஸ்தக சுருளை கொடுத்து இதை அப்படியே விழுகுங்கள் என்று சொன்னதே அது அது மதுரமா இருந்ததுன்னு சொன்னாங்க உள்ளுக்குள்ள போய் கசப்பாயிட்டுன்றாங்க ஆமேன் எங்க பிள்ளைகளுக்கு இப்ப வேதம் வாசிக்கிறதுனா கசப்பா இருக்குப்பா உங்க பிள்ளைகளுக்கு வேதத்தை கையில எடுக்கிறதுனாலே வெறுப்பா இருக்குப்பா இருபத்தி நாலு மணி நேரங்களும் அவங்க கையில செல்போன் இருந்தா சந்தோஷமா இருக்கிறாங்கப்பா அந்த நிலைமையை முற்றிலுமாக மாற்றி போடுவீராக அவர்கள் கரங்களுக்குள்ள தேவ வசனத்தை சத்தியத்தை கொடுப்பீராக அதை மதுரமாக்கி தாரு சுவாமி அது கசப்பாய் உள்ள போனா கூட ஆண்டவரே அதை அவங்க ஆத்மாவை குணப்படுத்தட்டும் எங்க பிள்ளைங்க ஆத்மாவை குணப்படுத்துங்க ராஜா அவங்க ஆவி ஆத்மா சரீரத்தை குணப்படுத்துங்க ராஜா குணப்படுத்துங்கப்பா குணப்படுத்துங்கப்பா பிசாசன் கரங்கள்லேருந்து இயேசுவின் நாமதலை எங்க பிள்ளைகளை நாங்கள் விடுவிக்கிறோம் விடுவிக்கிறோம் குருடாக்கி வைத்திருக்கிற மன கண்கள் இயேசுவின் நாமதலில் திறக்கப்படுவதாக என் பிள்ளைகள் செவிகளை அடைத்து வைத்திருக்கிறோம் பிசாசன் கரங்களிலிருந்து நாங்கள் விடுவிக்கிறோம் எங்கள் பிள்ளைகள் காதுகள் உம்முடைய சத்தத்தை ஒவ்வொரு நாளும் கேட்கும்படியாய் உடைய சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்கும் அவர்கள் செவிகள் திறக்கப்படுவதாக எப்பாத்தா அன்றைக்கு நீ ஒரு வார்த்தை சொல்லும்போது செவிடன் அவன் செவிட்டு காது திறக்கப்பட்டதே இன்றைக்கும் எங்கள் பிள்ளைகள் செவிட்டு காது திறக்கட்டும் உடைய சத்தம் கேட்காதபடி அடைத்து வைத்திருக்கிற காது இன்றைக்கு திறக்கப்படுவதாகப்பா முடிய சத்தம் கேட்கட்டும் பேசுங்க நீ பேசுகிற தெய்வம்ன்றத அவங்க உணர்ந்து கொள்ளும்படியா கர்த்தருக்கு பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவர்களை சேவியுங்கள் என்று சொன்னீரே அவர்கள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் சேவிப்பார்களாக அண்டவரே இன்றைக்கு கிறிஸ்தவன் இன்னைக்கு பிள்ளைங்க வாலிப கூட்டத்துக்கெல்லாம் போகிறாங்கப்பா கடமைக்கு போகிறாங்கப்பா ஆனால் பயத்தோடும் நடுக்கத்தோடும் சேவிக்கலப்பா இன்றைக்கு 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 நம்முடைய இரத்தத்தின் வல்லமை அவங்க சரீரத்தில் இறங்கட்டும் கண்களில் இறங்கட்டும் அவங்க வாய் பகுதியில் இறங்கட்டும் இருதயத்தில் இறங்கட்டும் நொறுங்குண்டு ஆவி ஆத்மா சரீரத்தில் இறங்கட்டும் ராஜா இறங்கட்டும் ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொன்னீரே ஆமேன் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படியாய் ஆமேன் அவர்கள் பாவங்கள் அப்ப பிசாசின் பிடியிலிருந்து விடுவித்து அவர்களை தகப்பனை உம்முடைய சாயலாய் மாற்றி நீர் செய்ய நினைத்ததை தடை செய்பவன் யார் என்று எழுதியிருக்கிறதே அவர்களை கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தீரோ உம்முடைய சித்தம் எங்கள் பிள்ளைங்கள் வாழ்க்கையில் என்றென்றும் நிறைவேறுவதாக பிள்ளைகளை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் உம்முடைய செட்டைகளின் கீழே மூடி மறைத்து கண்ணின் மணி போல பாதுகாத்து உங்களுடைய சித்தம் நிறைவேறும்படியாய் உங்களுடைய வருகைக்கு ஆயத்தமாகும்படியாய் இன்னும் அநேகருக்கு அவர்கள் அவர்கள் பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாய் மாறும்படியாய் என் தேவனுடைய கரம் கிரிய செய்வதாகப்பா அவங்க களிமண் ஆண்டவரே நீர் தான் குயவன் அப்பா அப்பா குயவன்கிட்ட எங்கள் பிள்ளைங்களை ஒப்பு கொடுக்குறோம்ப்பா இன்னும் களிமண் நீர் வனையும் ஆசீர்வாதமான பாத்திரமாய் அழகான பாத்திரமாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் மகிமைப்படுத்தும் பாத்திரமாய் அபிஷேகிக்கப்பட்ட பாத்திரமாய் விலையேற பெற்ற பாத்திரமாய் உமக்கு பிரியமுள்ள பாத்திரமாய் உம்மாள் உம்முடைய கரங்களினால் எடுத்து பயன்படுத்தப்படும் பாத்திரமாய் உருவாக்கி உருமாற்றி சீர்திருத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்தி பயன்படுத்தி ஆ சீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே ஆமேன் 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 பெருமானவர்களே இந்த ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் உங்கள் பிள்ளைகளுக்காய் உங்கள் பேர பிள்ளைகளுக்காய் நீங்கள் ஏறடுங்க கர்த்தர் ஜபத்தை கேட்கிறவர் ஏன் பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்கன்னா அவங்க இல்லை பிசாசு இந்த வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் என்று புறப்பட்டு போகாது உபவாசித்து ஜெபித்து இதே போல் ஜெபித்து நாம் தேவனிடத்தில் கதருவோம் நிச்சயமாக நம்ம பிள்ளைகளை அழகான பா நம்ம ஜெபித்தது போல் அழகான பாத்திரமாய் பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் மகிமையுள்ள பாத்திரமாய் தேவன் பயன்படுத்துகிற ஒரு கனமுள்ள பாத்திரமாய் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாய் அவர் நிச்சயமாக உருவாக்கி பயன்படுத்துவார் பெரியமானவர்களை இதை உங்கள் கண்கள் காணும் ஜெபிப்போம் சோர்ந்து போயிடாமல் ஜெபிங்க முழு விசுவாசத்தோடு ஜெபிங்க உங்கள் பிள்ளை ஊழியக்காரனா வந்து அவை பிரசங்கம் பண்ணுறது போல் நீங்கள் கற்பனை பண்ணி கொண்டு ஜெபிங்க உங்கள் பிள்ளை பரிசுத்தமாய் மாறின தேவ தூதனை போல் அவனை கற்பனை பண்ணி கொண்டு அவை அப்படி இருக்கிறான்றதை உங்கள் கண்களுக்கு முன்னத்தில் கொண்டு வந்து அப்படியே நம்பிக்கையோடு ஜெபிங்கள் உங்கள் நம்பிக்கை வென் போகாது காட் பிளஸ்